G1000 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 சார்ட் நான் ரெடி பண்ணியிருக்கேன் டெம்ப்ரரியாக. அதாவது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அந்த சார்ட்டோட இதை ஷேர் பண்ணியிருக்கேன் குரூப்பில், பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் 24 ருபீஸ் அப்படின்னா உங்களுக்கு ஆக்டிவ் இன்கம், பேசிவ் இன்கம் இந்த ரெண்டு தான் தெரியும் இல்லைங்களா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு பர்சன்ஸ் எத்தனை பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான வந்து இன்கம் வர்றது ஆக்டிவ் இன்கம் L1, L2, L3 மூலமாக வர்றது. அதே போல் பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது 24 ரூபா கூப்பனில் ஒரு கூப்பனுக்கு 2 லட்ச ரூபா நமக்கு வருமானம் வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்படி எப்படிலாம் ஸ்ப்ளிட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளிஃபைடு மெத்தடில் நான் போட்டிருக்கேன். முதல் 20% வந்து ஆர்சிஎம் வேலெட்டுக்கு போகுது அப்படின்னு தெரியும். அப்போ 2 லட்சத்தில் 20%ங்கிறது 40,000 ரூபா. அதே போக அடுத்தது இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூவில் வந்து பர்ச்சேஸ் வேலெட்டுக்கு 20%, 40,000 ரூபாயை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீதி 20% ரீபர்த்தாக போகும். அதாவது மொத்தமாக காட்டியிருப்பாங்க. இப்போ இதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி காட்டுறேன். 20, 40, 40ன்னு இருந்தது இல்லைங்களா? அதை வந்து இன்னும் கொஞ்சம் விழாவாரியாக இப்போ பிரித்து காட்டியிருக்கேன். அப்போ அந்த 20ல் பர்ச்சேஸுக்காக 20% 40,000 நீங்கள் பண்ணிக்கலாம். ரீபர்த்துக்காக 20%ங்கிறது ரீபர்த் ஐடியா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். இந்த ரீபர்த் ஐடி எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன். 40,000 டிவைடட் பை 24 போட்டிங்கன்னா 1666 ஐடி. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரே ஒரு 24 ரூபா கூப்பன் ஆக்டிவேட் பண்ணி அது மெச்சூர் ஆகி 2 லட்ச ரூபா வரும்போது உங்களுக்கு 1666 ஐடிஸு ரீபர்த்தாக மாறி இருக்கும். அதுபோக நீங்கள் வெறும் 24 ரூபா மட்டும் பண்ணியிருந்தால் பர்ச்சேஸ் வேலட் இருக்கிறத பர்ச்சேஸ் மட்டும் பண்ண முடியும். இதே நீங்கள் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் நம்மளுடைய பிசிஎம்லேயும் டர்போலெல்லாம் நீங்கள் என்ட்ரி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வித்ட்ராயல் ஆப்ஷனும் உண்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்தது நம்மளுடைய டீம் மூலமாக வரக்கூடிய இன்கம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய அந்த 24 ரூபா கூப்பனுக்கு நமக்கு மேலே டீமில் மேலே இருக்கக்கூடிய 3 பேர்த்துக்கு ரெவன்யூ ஸ்ப்ளிட் ஆகுது. L1க்கு, L2, L3க்கு. அது என்ன ஆகுது பாருங்களேன், 6%, அதாவது 12,000 ரூபா. L2க்கு 6%, 12,000 ரூபா. L3க்கு வந்து 16,000 ரூபா அவங்களுக்கு அந்த வேல்யூ போயிடுது. அது என்னவா மாறுது? அது வந்து அவங்களுக்கு ஐடியா மாறும். யாருக்கு போகுது? L1ல இருக்கிறவங்களுக்கு 12,000 ரூபா போயிருதுன்னா அவருக்கு வந்து 500 ஐடிகள் ஃபார்ம் ஆகும். 12,000 டிவைடட் பை 24 ரூபா கூப்பன் போட்டிங்கன்னா 500 ரூபா. அதே போல் L2ல இருக்கிறவருக்கு 12,000 ரூபா போயிருந்ததுன்னா அவருக்கு 500 கூப்பன்ஸ் உருவாகும். L3ல இருக்கிறவருக்கு 16,000 ரூபா போயிருக்கும். அவருக்கு வந்து 666 ஐடி. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கேயும் 1666 ஐடி ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ மேலே ஒரு 1666 ஐடி, கீழே அவங்களுக்கு அது சாரி, இது வந்து உங்களுக்கு மேலே இருக்கவங்களுக்கு போன ஐடிஸ். இதே இது வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தால் இங்கே இந்த இடத்துல நம்ம ரெஃபரன்ஸு L1ல ஒருத்தர், L2ல ஒருத்தர், L3ல ஒருத்தர் வந்திருந்தா அவங்களுக்கு மெச்சூர் ஆகி வரும்போது L1 மூலமாக நமக்கு இதே மாதிரி 12,000 வரும், L2 மூலமாக 12,000 வரும், L3 மூலமாக 12,000 வரும். அந்த 12,000 வரக்கூடியது உங்களுக்கு ஐடியாக மாறும். அப்படி மாறும்போது இங்கே ஒரு 1666 ஐடி ஃபார்ம் ஆகும். சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் ஒரே ஒரு 24 ரூபா ஐடி எடுத்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் லெவலில் ஒருத்தரையும் அவரு செகண்ட் லெவலில் ஒருத்தரையும் தேர்ட் லெவலில் ஒருத்தரும் வந்தாலே உங்களுக்கு 1666 ப்ளஸ் 1666 ஐடிகள் 24ல் ஃபார்ம் ஆகும். மறுபடியும் இது ரிப்பீட்டடாக திரும்ப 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 வரும்போது ஒருத்தர் 24 ரூபா கூப்பனில் உள்ளே வந்தாலே பல மடங்கு ஐடிகள் உருவாகும். தொடர்ந்து அவருக்கு வாழ்நாள் பூரா வருமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்க முடியும். அதுதான். அப்போ அதுக்கு அடுத்தது நீங்கள் ஒரு 20% வித்ட்ராவல் வேலெட்டுக்கு போயிடும். அந்த வித்ட்ராவல் வேலெட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு 40,000 ரூபா, அதாவது உங்களுடைய டீம் மூலமாக வரக்கூடியவங்க மூலமாக உங்களுக்கு வரக்கூடியது இந்த 20%. அப்போது இந்த 2 லட்ச ரூபாய்க்கு உண்டான ஸ்பிளிட்டப் எப்படி வந்திருக்குன்னு தெரியும். அதே போல் இங்கே நம்ம அறிமுகப்படுத்துகிறவங்க எந்த லிமிட்டேஷனே கிடையாது, எத்தனை பேர்த்த வேணாலும் நம்ம அறிமுகப்படுத்தலாம். அப்படி அறிமுகப்படுத்துகிறவங்க மூலமாக வரக்கூடிய ரெஃபரல் இன்கம் அதில் 50% வந்து வித்ட்ராயலுக்கு வந்துடும். எத்தனை அமௌண்ட் வந்தாலும் சரி 50% வித்ட்ராயலுக்கு வந்துடும். மீதி 50% அப்போவே உங்களுக்கு ஐடியா கன்வெர்ட் ஆகி போயிடும். அப்போ 24ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஐடிகள் வேணாலும் உருவாக்கிக்கலாம். ஒன்று, நீங்கள் உருவாக்கின நண்பர்கள் மூலமாக, அறிமுகப்படுத்தின நண்பர்கள் மூலமாக வர்றதுல 50% first level, second level, third level மூலமாகவும் உங்களுக்கு 50% ஐடியா கன்வெர்ட் ஆகும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பர்ச்சேஸ் வேலெட்டுக்கு அடுத்தது ரீபர்த் வேலெட்டுக்காக 20% ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த 40,000ல் ஒரு 1666 ஐடி உருவாகும். அது போக நீங்கள் ஒவ்வொருத்தர் மட்டும் அறிமுகப்படுத்தியிருந்தாலே அவங்க மூலமாக வரக்கூடிய first level, second level, third level commission மூலமாகவும் ஒரு 1666 ஐடிகள் உருவாகும். அப்போ நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் அதிகமாக அறிமுகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஐடிஸ் அதிகமாக வரும் அப்படிங்கிறது இந்த சார்ட்டில் உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிமிஷம், 100 ருபீஸ். 100 ருபீஸ் வந்து டர்போ ரீசார்ஜ். டர்போ ரீசார்ஜில் என்னது உங்களுக்கு ஆக்டிவ் இன்கம், அங்கேயும் ஆக்டிவ் இன்கம்க்கு 50 ரூபாயும் பேசிவ் இன்கம்க்கு 50 ரூபாயும் ஒதுக்கி வைக்கிறாங்க. அங்கே L1க்கு 20, L2க்கு 10, L3க்கு 20ன்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. மீதி இருக்கக்கூடிய 50 ரூபாய்க்கு உங்களுக்கு 13,28,210 ரூபா உங்களுக்கு மெச்சூரிட்டி வேல்யூ கிடைக்குது. அந்த 13,28,210 என்னென்னவாக மாறுது அப்படிங்கிறத இங்கே காட்டியிருக்கேன். வித்ட்ராவல் வேலெட்டுக்கு 10% போகும், ரீசார்ஜ் வேலெட்டுக்கு 10% போகும், கோல்டு வேலெட்டுக்கு 14%, வெஹிக்கிள் வேலெட்டுக்கு 8%, வில்லா வேலெட்டுக்கு 8%. எந்த தொகையில்? 13,28,210 அதனோட ஸ்பிளிட் அப் தான் இங்கே காட்டியிருக்கேன். இது மொத்தமாக எவ்வளோ வருது? 6,64,000, கொஞ்சம் மறைஞ்சிருச்சா, அந்த அமௌண்ட்டு வரும். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய 50% என்ன ஆகுது, நம்மளுடைய L1, L2, L3க்கு ஸ்ப்ளிட் ஆகி போகுது. அங்கே ஸ்ப்ளிட் ஆகி போகும்போது என்ன ஆகுது, அதில் L1க்கு 24 ரூபா ஐடியும் 100 ரூபா ஐடியும் 150 ரூபா ஐடியும் ஃபார்ம் ஆகுது. 24 ரூபா ஐடி பார்த்தீங்கன்னா 4.5%, 13,28,210ல் 4.5%, அதாவது 59,770 ரூபாயும். அதே போல் 100 ரூபா ஐடிக்கும் 4.5%, 59,770 ரூபாய் ஐடியும், இது 150 ரூபா ஐடி அது வந்து 6%, 79,692 ரூபாய்க்கு ஐடிகளும் இங்கே உருவாகும். அதே போல் L2ல வர்ற அமௌண்ட்டுக்கும் இதே போல் ஸ்ப்ளிட் ஆகும். 24 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா ஐடி. L3ல வர்றவங்க மூலமாகவும் ஸ்ப்ளிட் ஆகும். நம்ம கொடுக்கறது அவங்களுக்கு அங்கே ஸ்ப்ளிட் ஆகிற மாதிரியே நம்ம அறிமுகப்படுத்தின நபர்கள் மூலமாக L1ல, L2, L3ல ஒவ்வொருத்தர் மூலமாக எந்தெந்த ஐடியில் எவ்வளோ எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத காட்டியிருக்கோம். இதனுடைய மொத்த தொகையும் பார்த்தீங்கன்னா 6,64,105 ரூபா வருது, 104 ரூபா வருது. ஓகே, அப்போது இது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஐடிஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், L1 நபர் மூலமாக 24 ரூபா கூப்பனுக்கு 59,770 ரூபா. அப்போ எவ்வளோ கிடைக்கும் பாருங்க, 2490 ஐடிஸ் நமக்கு கிடைக்கும். L2ல ஒருத்தர் மூலமாக அவரோட மெச்சூரிட்டி வேல்யூ வரும்போது நமக்கு 2490 ரூபா ஐடி கிடைக்கும். அதே போல் L3ல 79,692 ரூபா வரும்போது உங்களுக்கு 3320 ஐடி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் மட்டுமே இருந்தாலே L1ல ஒருத்தர், L2ல ஒருத்தர், L3ல ஒருத்தர் இருந்தாலே 8300 ஐடிகள் 24ல கிடைக்கும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபாவில் அதே போல் L1, L2, L3 மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஐடி 598, 598, 797. அப்போது அந்த 100 ருபீஸ் ஐடி வந்து 1993 ஐடி இதில் கிடைக்கும். அதே போல் 150 ரூபா ஐடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79,692, 79,692, 1,06,256. அப்போ அது மூலமாக நமக்கு பாருங்களேன் 531 + 531 + 708, 1770 150 ரூபா ஐடி கிடைக்கும். இந்த ஒரு சார்ட்டில் ஜஸ்ட் ஒவ்வொருத்தரை மட்டும் அறிமுகப்படுத்தி இருந்தாலே. அப்போ இங்கே நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் நம்ம அதிகப்படுத்த அதிகப்படுத்த இங்கே வரக்கூடிய வருமானங்கள் அபரிமிதமாக இருக்கும். இங்கே வரக்கூடிய அந்த ஆக்டிவ் இன்கம்ல வரக்கூடியது 20 10 20 எவ்வளோ பேர் பண்ணியிருக்கிறோமோ அதே போல் லெவல் 1க்கு 20 இன்ட்டு நம்பர் ஆஃப் பர்சன்ஸ், L2க்கு 10 into number of persons, L3க்கு 20 into number of persons வர்றதில் 50% நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். 50% இங்கே மறுபடியும் 100 ரூபாய் ஐடியாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயம் இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது 150 ரூபா. 150 ரூபாயில் ஆக்டிவ்க்கு எவ்வளோ? 50 ரூபா பிரியுது. பேசிவ்க்கு வந்து 100 ரூபா பிரியுது. அப்போ ஆக்டிவ் இன்கம் 20 10 20ன்னு பிரியுது. மெச்சூரிட்டி இது பேசிவ் இன்கம் 100 ரூபாயில் மெச்சூரிட்டி வேல்யூ எவ்வளோ? 42,00,200 ரூபா இங்கே வருது, மொத்தமாக வருது. அப்போது அதனுடைய ஸ்பிளிட் அப்பும் அதே போல் தான். அங்கே என்ன ஆகுது? கோல்டு வேலெட்டுக்கு 10% போகுது, ஸ்டோர் வேலெட்டுக்கு 30%. ஃப்யூச்சரில் அங்கங்கே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான அமௌண்ட் 30%, வித்ட்ரா வேலெட்டுக்கு 30%. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், 4,20,020. அதே போல் ஸ்டோர் வேலெட்டுக்கு 12,60,060. அதே போல் வித்ட்ராவல் வேலெட்டுக்கு 12,60,060. ஓகே, இதுக்கப்புறம் வேறு என்ன நடக்குது? இதில் 24 ரூபா ஐடியும் கிரியேட் ஆகுது, 100 ரூபா ஐடியும் கிரியேட் ஆகுது, 150 ரூபா ஐடியும் கிரியேட் ஆகுது. 24 ரூபா ஐடிக்கு 9%, 42 லட்சத்தில் 9%, அதுதான் வந்து 3,78,018 ரூபா. இதில் உங்களுக்கு 24 ரூபா ஐடி எவ்வளோ உருவாகுது பாருங்கள், 15,750 ஐடி உருவாகும். ஜஸ்ட் ஒரே ஒருத்தர் மட்டும், நம்ம ஆஸ் யூஷுவல் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருங்கிற மாதிரி வந்தாலே உங்களுக்கு ஃபஸ்ட் லெவல் மூலமாக 24 ரூபா ஐடி வந்து அங்கே அவ்வளோ வருது. அதே போல் 100 ரூபா ஐடி, 100 ரூபா ஐடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,78,018, அதில் 3,780 100 ரூபா ஐடி உருவாகும். அதுபோக 150 ரூபா ஐடிக்கு 12% ஒதுக்கி வைக்கிறாங்க. அது மூலமாக 5,04,024 ரூபா இருக்கும். அது மூலமாக 150 ரூபா ஐடி 3,360 ஐடி உருவாகும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டலாக 42 லட்சம் வந்தாச்சா? இங்கேயும் ஸ்பிளிட் அப் 100% வந்தாச்சா? இதுதான் இந்த கால்குலேஷன். இங்கேயும் அதே போல தான் 50% வந்து ஐடி கன்வர்ஷனாக மாறும், 50% வித்ட்ராவலாக மாறும். இது ஒரு சார்ட் உங்களுக்காக நான் ரெடி பண்ணினேன். இதை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.